வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்னைக்கு எந்த ஊர் மாடி தோட்டத்தை சரி பண்ண போகிறோம் அப்படின்னா, தாம்பரம் பக்கத்தில் செம்பாக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். அங்கேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கால் பண்ணாங்க, சார் என்னுடைய மாடி தோட்டத்தை கொஞ்சம் வந்து பாருங்கள், என்கிட்ட ட்ரெயின் செல்லாம் இருக்குது சார், பட் ஆனால் ஸ்டாண்டு வச்சு கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணணும், நிறைய பழைய மண்ணெல்லாம் இருக்குது, அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் நீங்கள் உங்கள் ஸ்டைலில் கொஞ்சம் உரங்கள்லாம் கொடுத்து நல்லா மண்ணை கொஞ்சம் நான் வளப்படுத்தி கொடுக்கணும், எனக்கு நிறைய விதைகள்லாம் போட்டு தரணும், கொஞ்சம் மாடி தோட்டத்தையும் நீட்டாக்கணும், ப்ளஸ் கொடி படற மாதிரி வெர்டிக்கலாக ஒரு அப்படியே அந்த ஸ்டாண்டோட பந்தலோட ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய மாடி தோட்டம் பிஃபோர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆஃப்டர் இந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்டாண்டெல்லாம் பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடியெல்லாம் படர்ற மாதிரி ஒரு வெர்டிக்கலான ஒரு பந்தல் போட்டு பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாடி தோட்டத்தை நம்ம எப்படி சரி செஞ்சோம் அப்படின்ட்டு வீடியோ முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஃபேஸ்புக் பேஜையும் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மாடித்தோட்டம் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், ஃபெர்டிலைசர், க்ரோ பேக்கு அப்படின்ட்டு மாடித்தோட்ட பொருள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. எல்லா இடத்துக்கும் கொரியர் மற்றும் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவங்க ட்ரெயின்சல் மேட்டை கீழே வச்சு அப்புறமா க்ரோ பேக் வச்சிருக்காங்க. ஆரம்ப ஸ்டேஜில் இப்படி பண்ணுறது நல்லது தாங்க. ஏன்னா தரையோட தரையாக வைக்காம அதுக்கு கீழே ஒரு பொருளை வச்சு வச்சிருக்காங்க இல்லையா, அது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கும். பட் என்ன, அந்த இடத்துல கீழே சுற்றி அந்த இடத்துல ஃபுல்லாகவே ஒரு டஸ்ட் படிஞ்ச மாதிரி கரை படிஞ்ச மாதிரி மண்ணுங்க கீழே இருந்தது. அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா பேக் எல்லாமே எடுத்துகிட்டு தேவையில்லாத பேக்குங்களை மண் இருக்குது இல்லையா, இதெல்லாமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார், இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னாங்க. அந்த மண் எல்லாமே ஃபுல்லாக நிரப்பிட்டு அதில் நம்ம ஆஸ் யூஷுவல் என்னென்ன உரங்கள் கலப்போமோ, ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம், போன் மீல், வேப்ப முன்னாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலக்க ஆரம்பித்தோம். நான் இந்த பக்கம் அவங்களுக்கு வெர்டிக்கலாக ஸ்டாண்டு தேவைப்பட்டது, அந்த ஸ்டாண்டு ரெடி பண்ணுற வேலையை ஆரம்ப ஆரம்பித்தேன். ஒரு ஒரு ஸ்டாண்டாக முடிக்க ஆரம்பித்தேன். இந்த வெர்டிக்கல் பந்தல் வந்து ஓரளவுக்கு சின்ன சின்ன கொடிகள் படுறது அப்படின்னா ஒரு பாவக்காய் ஒரு கோவக்காய் அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் நல்லாவே வரும். மற்றபடி ரொம்ப பெருசுனா கொஞ்சம் பெரிய பெரிய பந்தல் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மண்ணில் போன் மீலு, வேப்ப புண்ணாக்கு, உயிர் உரம் எல்லாமே எல்லா உரத்தையும் கலந்துட்டு அந்த மண்ணை நல்லா பெரட்ட ஆரம்பித்தோம். மண் கலவெல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா எல்லாமே பேக்கில் ஃபில் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னாங்க. எல்லாமே சாப்பிடுவோங்க அப்படின்னேன். நாங்கள் போய் வெளியே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னேன். இல்லை இல்லைங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அதுக்கப்புறமா நான் மேலே வந்தாங்க, என்னங்க அதை வாங்கிக்கோங்க, நாங்கள் என்னன்னு கேட்டால், என்னங்க நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க அப்படின்னாங்க. ஐயோ எதுக்குங்க உங்களுக்கு சிரமம், நாங்கள் வெளியே போய் சாப்பிட்ருப்போம். இல்லைங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிலில் வேலை செய்கிறீங்க, இது கூட செய்யலை அப்படி அப்படின்ட்டு எங்களுக்கே ரொம்ப இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க, நம்மளுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி அந்த இடத்துல சாப்பிட ஆரம்பித்தோம். என்ன வெயில் தான் ரொம்ப கொளுத்த ஆரம்பிச்சது. பசங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. எடுத்தால் இந்த மாதிரி மாடி தோட்டம் ஏறுறா அப்படின்னு பசங்க.
பொதுவாகவே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே நம்மளை அன்பாக தான் கவனிப்பாங்க. அதில் ஒவ்வொருத்தவங்க ஒரு படி போய் நம்மளுக்கு சாப்பாடே வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணது வந்து டூ லேயரு, அதாவது டுவெண்ட்டி இன்ச்சஸ் வித்தில் வர மாதிரி டூ லேயரு, கொஞ்சம் பெரிய பெரிய பேக் வைக்கிற மாதிரி. அவங்ககிட்ட ட்ரெயின் மேட் இருந்ததுனால பழைய ட்ரெயின் மேட்டை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். புது ட்ரெயின் மேட்டை நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த சைடு எல்லாமே கொடி படர்ற மாதிரி பந்தல் மாதிரி அப்படியே வச்சிருங்க சார் வெட்டிக்கலாம்னாங்க. இந்த சைடு எல்லாமே நம்ம நார்மல் செடி வைக்கிற மாதிரி வச்சிருங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு விதைகளை போட ஆரம்பித்தேன். கொடி வர சைடு எல்லாமே கொஞ்சம் அவரைக்காய், பாவக்காய், காராமணி, சிவப்பு காராமணி, அந்த மாதிரி நாட்டு ரகங்கள் எல்லாமே போட்டோம். பிஃபோர் அவங்களுடைய மாடி தோட்டம் இந்த மாதிரி தான் ட்ரெயின் செல் மேட்டை கீழே வச்சு கொஞ்சம் அழுக்காக ஒரு மாதிரியாக இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி சென்னையில் இருக்கிற உங்களுடைய மாடி தோட்டத்தை நாங்கள் வந்து புதுப்பிச்சு தரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு WhatsApp இல் மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் தாமதமாகும், பட் ஆனால் நான் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்தேன் அப்படின்னா தரமான முறையில் பண்ணித்தரேன். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு WhatsApp மட்டும் பண்ணுங்கள், ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you, thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும்.